ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, ஆத்ம ஞானத்தின் அவசியம். இர்வினில் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியரான டாக்டர் கிரேகோரி பென்க்போர்ட் என்பவருடன் ஸ்ரீல பிரபுபாதர் பரிணாம சுழற்சியில் பெறப்படும் மனித பிறவி, இறை நம்பிக்கை, பௌதிக விஞ்ஞானத்தின் பயனற்ற நிலை முதலியவற்றை பற்றி உரையாடுகிறார். டாக்டர் பென்க்போர்ட் கேட்கிறார், மக்கள் வேறு உருவங்களில் மீண்டும் பிறக்கிறார்கள் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், நாய், பூனை, மரம், ஊர்வன, பூச்சி, மீன் என பல்வேறு உருவங்களை காண்கிறோம். இந்த உருவங்கள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றன? இந்த பல்வேறு உருவங்களை பற்றிய உங்களின் விளக்கம் என்ன? அது உங்களுக்கு தெரியாது. டாக்டர் பென்க்போர்ட் கூறுகிறார், பரிணாம வளர்ச்சியினால் சாத்தியமாகின்றன. ஸ்ரீல பிரபுபாதர் அதற்கு கூறுகிறார், இல்லை, மீன், புலி, மனிதன் போன்ற பல்வேறு உயிர்வாளிகள் ஏற்கனவே இருக்கின்றன. இது லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் உள்ள பல்வேறு அடுக்குமாடி குடியிருப்புகளை போன்றதாகும். இங்கே ஒரே சமயத்தில் பலதரப்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றன என்ற போதிலும் வாடகை தருவதற்கான திறனை பொறுத்து உங்களால் அதனுள் ஏதேனும் ஒன்றில் குடியேற முடியும். அதுபோலவே உயிர்வாளி தனது கர்மத்திற்கேற்ப ஏதேனும் ஓர் உருவத்தை பெறுவதற்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. இங்கே பரிணாமம் இருக்கின்றது, ஆனால் இது ஆத்மாவின் பரிணாமம். ஆத்மா மீனிலிருந்து தாவர வாழ்விற்கு பரிணமிக்கிறது. தாவர வடிவிலிருந்து பூச்சியின் உடலிற்கு நுழைகிறது. பூச்சி உடலுக்கு அடுத்த நிலை பறவை, அதன் பின்னர் மிருகங்கள் என இறுதியில் ஆத்மா மனித உருவிலான வாழ்விற்கு பரிணமிக்கலாம். தகுதியுடையவனாக இருந்தால் அவன் மனித உருவிலிருந்து மேலும் முன்னேறி பயணிக்கலாம். இல்லையெனில் அவன் மீண்டும் பரிணாம சுழற்சியினுள் நுழைய வேண்டி இருக்கும். எனவே உயிர்வாளியின் பரிணாம சுழற்சியில் இந்த மனித உடல் மிகவும் முக்கியமான சந்திப்பாகும். பகவத்கீதையில் 9.25 கிருஷ்ணர் கூறுகிறார், யாந்தி தேவ்ரதா தேவான் பித்ரூன் யாந்தி பித்ருவ்ரதா பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோபிமாம். வேறு விதமாக கூறினால் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதனை அடையலாம். பல்வேறு லோகங்கள் உள்ளன. நீங்கள் தேவர்கள் வாழக்கூடிய லோகங்களுக்கு சென்று அங்குள்ள உடலை ஏற்கலாம், அல்லது முன்னோர்கள் அதாவது பித்ருக்கள் வாழும் இடத்திற்கு செல்லலாம், அல்லது இந்த பூலோகத்திலேயே வேறு உடலை பெறலாம், அல்லது கிருஷ்ணலோகம் எனப்படும் கடவுளின் லோகத்திற்கும் செல்லலாம். இவ்வாறாக மரணத் தருவாயின் போது விரும்பும் கிரகத்திற்கு ஒருவன் தன்னை மாற்றிக்கொள்ளும் முறைக்கு யோகம் என்று பெயர். உடல் சார்ந்த யோகம், தத்துவ யோகம், பக்தி யோகம் என பல்வேறு யோக வழிமுறைகள் உள்ளன. பக்தர்களோ கிருஷ்ணர் வாழும் கிரகத்திற்கு நேரடியாக செல்ல முடியும். டாக்டர் கூறுகிறார், ஒரு விஷயம் உங்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். கிழக்கிலும் சரி மேற்கிலும் சரி தத்துவ கருத்துக்களுக்கு முற்றிலும் எதிராக இருப்பதை சிலர் புத்திசாலித்தனம் என்று நினைக்கின்றனர். கடவுளை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கடவுள் நினைத்தால் அதற்கான வழிமுறையை அவர் மேலும் எளிமைப்படுத்தி இருக்கலாம் என்று அவர்கள் நினைக்கின்றனர். ஸ்ரீல பிரபுபாதா கேட்கிறார், அப்படியெனில் நீங்கள் கடவுளை நம்புகிறீர்களா? டாக்டர் கூறுகிறார், நான் கடவுளை நம்பவில்லை என்று கூறவில்லை. ஆதாரங்கள் கிடைக்கும் வரை நான் எந்த முடிவிற்கும் வருவதில்லை. ஸ்ரீல பிரபுபாதா மேலும் கேட்கிறார், ஆனால் கடவுள் உள்ளார் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா இல்லையா? டாக்டர் பதில் அளிக்கிறார், இருக்கலாம் என்ற சந்தேகம் உள்ளது, ஆனால் அது நிரூபிக்கப்படாமல் உள்ளது. ஸ்ரீல பிரபுபாதா மீண்டும் கேட்கிறார், ஆயினும் கடவுள் உள்ளார் என்று நீங்கள் சில சமயங்களில் எண்ணுகிறீர்கள், அப்படித்தானே? டாக்டர் ஆம் என்று பதிலளிக்கிறார். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், நீங்கள் சந்தேகத்துடன் வாழ்கின்றீர், உங்களால் உறுதியாக நம்ப முடியவில்லை. இருப்பினும் உங்களின் உள்மனம் கடவுள் உள்ளார் என்று சிந்திக்க வைக்கின்றது, அப்படித்தானே? உங்கள் அறிவு முழுமையற்று இருப்பதால் நீங்கள் சந்தேகத்துடன் உள்ளீர்கள். மற்றபடி நீங்கள் கடவுளை பற்றி நினைப்பதில் ஆர்வமாக உள்ளீர்கள். ஆயினும் நீங்கள் விஞ்ஞானியாக இருப்பதால் விஞ்ஞானபூர்வமாக உணராத வரையில் நீங்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இதுவே உங்களின் நிலைப்பாடு. அதே சமயத்தில் உங்களது தரப்பிலிருந்து நீங்கள் கடவுளை நம்புகிறீர்கள். டாக்டர் கூறுகிறார், ஆம், சில நேரங்களில். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், சில நேரங்களிலா எப்பொழுதுமா என்பது பொருட்டல்ல. அனைவரின் நிலைப்பாடும் அதுவே. ஒருவன் மனித உடலில் இருக்கும் வரை அவனிடம் கடவுளை பற்றிய உணர்வு உறங்கிய நிலையில் நிச்சயமாக உண்டு. அதனை முறையான பயிற்சியின் மூலமாக வளர்த்தால் போதும். வாழ்வில் மற்றவற்றிற்கு எவ்வாறு பயிற்சி தேவைப்படுகிறதோ அவ்வாறே இதற்கும் பயிற்சி தேவை. உதாரணமாக நல்ல கல்வியின் மூலமும் நல்ல பயிற்சியின் மூலமும் நீங்கள் விஞ்ஞானியாக உள்ளீர்கள். அதுபோலவே அனைவரிடமும் உறங்கிய நிலையில் இருக்கும் கடவுள், அதாவது கிருஷ்ண உணர்வினை எழுப்புவதற்கு தகுந்த பயிற்சி வேண்டும். ஆயினும் பல்கலைக்கழகங்களில் இந்த கல்வி கற்பிக்கப்படுவதில்லை. இதுவே நவீன கால கல்வியின் குறைபாடாகும். கிருஷ்ண உணர்வில் இருக்க வேண்டும் என்பதற்கான விருப்பம் ஒருவனிடம் இருந்தால் கூட துரதிருஷ்டவசமாக அதிகாரத்தில் உள்ளவர்கள் கடவுளை பற்றிய கல்வியினை வழங்குவதில்லை. எனவே மக்கள் கடவுளற்ற நிலைக்கு செல்கின்றனர். மேலும் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெறுவதில் தோல்வியுறுகின்றனர். மக்கள் ஏன் மதங்களில் விருப்பமின்றி உள்ளனர், அவர்கள் ஏன் தேவாலயங்களுக்கு வருவதில்லை போன்ற காரணங்களை ஆராய்வதற்காக சாண்டியாகோ நகரில் போதகர்கள் சிலர் ஒரு கூட்டத்தினை கூட்ட உள்ளனர். ஆனால் அதற்கான காரணம் எளிது. இந்த வாழ்க்கை, குறிப்பாக மனித வாழ்க்கை, கடவுளை உணர்வதற்கானது என்பதை உங்கள் அரசாங்கம் அறியவில்லை. அவர்கள் உணர்வு என்னும் முக்கியமான துறையை தவிர அறிவின் மற்ற அனைத்து துறைகளையும் ஆதரிக்கின்றனர். டாக்டர் கூறுகிறார், ஆம், நிச்சயமாக. அரசாங்கம், தேவாலயம் ஆகிய இரண்டிற்கும் இடைப்பட்ட பிரிவே அதற்கான காரணமாகும். ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், காரணங்கள் பல இருக்கலாம், ஆனால் முதன்மையான காரணம் தற்போதைய யுகமான கலியுகமே. சண்டையும் சச்சரவுகளுமான யுகம் இது. மக்கள் புத்திசாலிகளாக இருப்பதில்லை என்பதால் அறிவின் துறைகளில் இந்த முக்கியமான துறையினை அவர்கள் தவிர்க்க முயலுகின்றனர். விலங்குகள் எத்தகு அறிவில் மும்முரமாக இருக்கின்றனவோ அந்த துறையில் இந்த மனிதர்களும் மும்முரமாக இருக்கின்றனர். உங்களது அறிவின் முன்னேற்றம் இந்த நான்கு விஷயங்களில் அடைந்து விடுகிறது: உண்ணுதல், உறங்குதல், பாலுறவு மற்றும் தற்காப்பு. உதாரணமாக, நீங்கள் மரணத்தினை வழங்கும் பல்வேறு ஆயுதங்களை கண்டுபிடிக்கின்றீர்கள். அதனை அரசியல்வாதிகள் தற்காப்பிற்காக பயன்படுத்துகின்றனர். கருவுறுதலை தடுப்பதற்கான பல இரசாயனங்களை கண்டுபிடிக்கின்றீர்கள். அதனை மக்கள் அதிக அளவில் பாலுறவில் ஈடுபடுவதற்காக பயன்படுத்துகின்றனர். டாக்டர் கேட்கிறார், நிலவிற்கு செல்லும் திட்டத்தினை பற்றி உங்களின் கருத்து என்ன? ஸ்ரீல பிரபுபாதர், அதுவும் உறக்கத்தின் பிரிவில் வருகிறது. நீங்கள் அதிகமான பணத்தை செலவிட்டு அங்கே சென்று உறங்குகிறீர்கள், அவ்வளவுதான். அதை விடுத்து உங்களால் அங்கே என்ன செய்ய முடியும்? டாக்டர் கூறுகிறார், நீங்கள் அங்கு சென்று கற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீல பிரபுபாதர், நீங்கள் அங்கு சென்று உறங்கலாம், அவ்வளவே. உறங்குதல். நீங்கள் பல்லாயிரம் கோடிகளை செலவு செய்கிறீர்கள், பதிலுக்கு ஒன்றும் கிடைப்பதில்லை. டாக்டர் கூறுகிறார், அது மிகவும் மதிப்பு வாய்ந்தது. ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், இல்லை, இல்லவே இல்லை. உண்ணுதல், உறங்குதல், பாலுறவு, தற்காப்பு என்னும் நான்கு கொள்கைகளே எல்லாவற்றிற்கும் பின்னணியாக உள்ளன. இவற்றை தவிர வேறு ஒன்றும் இல்லை. உடலுக்கு அப்பாற்பட்ட அறிவு உங்களுக்கு இல்லையெனில் உங்களால் இந்த உடலின் எல்லைக்கு அப்பாற்பட்டு எதையும் செய்ய முடியாது. உடலை பற்றிய அறிவு உங்களிடம் மிகவும் விரிவாகவும் ஆழமாகவும் இருக்கலாம். ஆயினும் உங்களின் எல்லா செயல்களும் உண்ணுதல், உறங்குதல், பாலுறவு, தற்காப்பு என்னும் இந்த நான்கு கோட்பாடுகளின் வரம்பிற்குள் இருக்கின்றன. இந்த அறிவு கீழ்நிலை விலங்குகளின் மத்தியிலும் காணப்படுகிறது. எவ்வாறு உண்பது, எவ்வாறு உறங்குவது, எவ்வாறு உடலுறவில் ஈடுபடுவது, எவ்வாறு தற்காப்பது என்பனவற்றை அவைகளும் அறிந்துள்ளன. டாக்டர் கூறுகிறார், ஆனால் அணுக்கரு இயற்பியலை பற்றி அவற்றிற்கு எதுவுமே தெரியாதே. ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், அதை வைத்து மட்டும் விலங்குகளை காட்டிலும் உங்களை முன்னேறியவர்கள் என்று கூறிவிட முடியாது. ஒரே விஷயத்தை நீங்கள் சற்று மெருகேற்றி வைத்துள்ளீர். நீங்கள் மாட்டு வண்டியிலிருந்து காருக்கு முன்னேறியுள்ளீர், அவ்வளவுதான். இது ஜட அறிவின் வெறும் உருமாற்றம் மட்டுமே. டாக்டர் கூறுகிறார், இந்த பௌதிக உலகின் வடிவமைப்பினை பற்றிய அறிவு அதில் உள்ளது. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆனால் அது மனித சக்தியை வீணடிப்பதாகும். ஏனெனில் உண்ணுதல், உறங்குதல், பாலுறவு, தற்காப்பு என்னும் இந்த நான்கு கோட்பாடுகளை தாண்டி உங்களால் செயல்பட முடிவதில்லை. நாய் தரையில் உறங்கலாம், நீங்கள் நல்ல குடியிருப்பில் உறங்கலாம். ஆனால் உறங்கிய பின்னர் உங்களின் ஆனந்தமும் நாயின் ஆனந்தமும் ஒன்றே. உங்களிடம் எத்தனையோ மின் உபகரணங்களும் இதர ஜட வசதிகளும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உறங்கும் போது அவை அனைத்தையும் மறந்து விடுகிறீர்கள். எனவே உறங்குவதற்கான இந்த மாபெரும் வசதிகள் வெறும் கால விரயமே. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.